bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதமுமே இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு Chozhi prasannam பார்த்து வருகிறேன். அந்த வகையில் ஆடி மாதம் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு தெய்வ சக்தியினுடைய பரிபூர்ணமான அருள் நிறைந்த மாதம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஆடி மாதம், ஆடி மாதத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பட்டம் தேடி விதை என்றெல்லாம் சொன்னாலும் கூட இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வந்து தான் செல்ல வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நவ கிரகங்களுடைய பயிற்சியை பார்த்தோம்னா சனி பயிற்சியை பார்த்து விட்டோம், பாதி தூரம் கடந்துட்டோம். அதே நேரத்தில் குரு பயிற்சியையும் சந்தித்து விட்டோம். யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சியினுடைய முழுமையான பலனையும் நாம் அனுபவித்து வருகின்றோம். இந்த வகையில பார்க்கும்போது சமீபத்தில் தான் குறைந்த கால பயிற்சியாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பயிற்சியை பார்த்தோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு பயிற்சியாக சிம்ம சுக்கிரனாக அவர் பிளந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் இந்த ஆடி மாதம்? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, துலாமை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திர பகவான் சுக்கிரன் தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு 26 நாட்கள் இந்த மாதத்தில் பயிற்சி ஆகின்றார். இதுவே ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே சொல்வேன். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாகட்டும் பிரச்சனையாகட்டும் அத்தனையும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாகவே இந்த ஆடி மாதம் துலாம் ராசிக்கு அமைகின்றது. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துன்பங்கள் துரத்திய பொழுதும் உங்களை காக்கின்ற ஒரு கவசம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. உங்களை காக்கின்ற ஒரு கவசம், அதாவது ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருந்தாலும் கூட செவ்வாய் தாங்க. அந்த செவ்வாயே இதுவரை உங்களுக்கு வருவாய் தந்து கொண்டிருந்தது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை உங்களை காத்துக்கு ரட்சிக்கின்ற ஒரு ரட்சனாக இருந்து வந்த காலத்தினால ஒரு கிரகத்தினுடைய நிலைப்பாடை மட்டும் வைத்துவே Chozhi prasannam சொல்வதில்லை. அந்த வகையில 3 கிரகங்கள் சிறப்பாக இருக்கின்றன. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கின்றார். அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அசுரகுருவாக இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒரு 26 நாட்கள்ங்க. இந்த 26 நாட்களும் இந்த ஆடி மாதத்துல அற்புதம் என்றே சொல்வேன். கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியான சுக்கிரனாகிய அவரை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்கிரனாக பலர்ந்திருந்து இந்த ஆடி மாதத்தில் அற்புதங்களை தரப்போகிறார். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல நிலைகளை உங்களை உயர்த்தி பார்க்கின்ற ஒரு அற்புதமே இந்த காலகட்டம் தான். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து சனி தரக்கூடிய முழுமையான நற்பலனை உங்களுக்கு வாங்கி தருவதில் இவருடைய பங்கு முக்கியம்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் நீண்ட நாள் வரத்து உடல்நிலை இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகின்ற, சம்பாதிச்ச பணம் பூராமே விரைய செலவாக போய்விட்டதே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் அதை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையும் இந்த காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அதே நேரத்தில் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையும் கையாள. ஏன் இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துறேன்? சிலர்லாம் சொல்றாங்க எத்தனை காலைக்குன்னா, எங்க மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நிதானமாக இருந்துதாங்க தீரணும். ஏன்னா நம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துகின்றது ஒரு காலத்தில் வெளிப்படுத்தலாம், அதை எதிராளி ஏற்றுக்கிட்டான். ஆனா இந்த காலகட்டத்துல நான் முணுக்குன்னு சொன்னா அவன் மணுக்குங்கிறான். ஆக நாம் ஒரு நல்லதே சொன்னாலும் அது நமக்கு எதிராக திரும்புகின்றது. அதனால தான் நான் சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பேச்சில கவனமாக இருப்பதும் நிதான போக்கை கையாளுவதும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து தீர்ந்து விடும். ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்தித்தாலும் அந்த போராட்டத்தினுடைய வெற்றி, இறுதி வெற்றி உங்களுக்கு தான். ஒரு காரியத்தை அடைவதற்கு நீங்கள் பட்ட பாடும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான். இந்த 5ஆம் இடத்தினுடைய பாதிப்பு முழுமையா குறைஞ்சிரும். ஏன்னா ஒரு மனிதனை காப்பதே இந்த இடம் தானேங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த இடம், இந்த கட்டம் அது பாதிக்க கூடாதுங்க. அந்த வகையில 3 விதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 பலம் வேணுங்க. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த 3 பலமே கடுமையாக பாதிக்கப்பட்டுகிற ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா அர்த்தாசிரம சனி இருந்தாலும் கூட இந்த 3 இழந்த பலத்தை தரக்கூடிய ஒரு சக்தி களத்திரகாரகன் சுக்கிரனு கூட. நான் சொன்னேன் அல்லவா, சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்ற இந்த 26 நாட்கள் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதங்களை தரக்கூடியது. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்ற மனோ தைரியத்தை செவ்வாயும் சேர்ந்து தருவதனால துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, எதிர்பார்த்த கனவுகளை ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு காரியம். நீங்க நீண்ட நாள் வருத்திய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள், ஒரு கனவுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு கனவு உண்டுங்க. இருக்க இடம், ஒரு மனிதனுடைய ஒரு குருவிக்கு கூட கூடு உண்டு என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஒரு அடி மண்ணாவது அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதாவது ஒரு இட சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்கி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடியவர். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் அந்த இல்லறத்தை நல்லறமாக நடத்தக்கூடியவர். சிலரெல்லாம் திருமண வாழ்வு கசப்பாக போயிருக்கும். ஏன் வீட்டுக்கு வருகின்றோம் என்று நிம்மதி இல்லாத சூழ்நிலை வாழ்ந்திருப்பாருங்க.
அந்த நிலையை மாற்றுகின்ற தன்மையை சுக்கிரன் அமைத்து தருவார். இந்த மாதம் முழுவதுமே களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். விட்டதை பிடிக்கின்ற ஒரு சற்பை, எதை இழந்தீங்களோ, இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, அந்த மூன்றையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை, ஒரு நல்ல வாய்ப்பை, ஒரு நல்ல சந்தர்ப்பை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைத்து தரும். அதே நேரம் ஆதிசக்தியாம் பராசக்தியை அன்னையின் அருளையும் துணை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரிங்க, தெய்வ நம்பிக்கை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாது. என்னுடைய அனுபவத்தையே நான் சொல்றேன். எல்லாம் இழந்து பிரிந்து நின்ற பொழுது கூட அந்த தெய்வ நம்பிக்கைங்க, ஒரு கட்டத்துல தெய்வ நம்பிக்கையே என்னை விட்டு நகர்ந்து விடுமோ என்று நான் பயந்த காலகட்டத்துல இந்த சுக்கிரன், கலத்திரகாரகன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு துணை இருப்பார். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் ஒரு 26 நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு சாதனையை சந்திக்கின்றீர்கள். அரசு துறையில அதிகாரம் படைத்த அரசு துறை, காவல்துறையா இருக்கலாம், தீயணைப்பு துறையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம். அந்த துறையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் அதுல முக்கிய இடம் பெறுவதற்கும் அவர்களால் ஆதாயம் பெறுவதற்கான சந்தர்ப்பம் 3 கிரகம் உண்டு. சனி பகவான், செவ்வாய், சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தவரை மற்ற கிரகங்களையும் துணை கழித்து வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்துல, தொழில தடையில்லாத ஒரு வாழ்க்கையில எதிர்காலத்துல ஒரு கனவுகள் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இது அர்த்தாசிரம சனி காலங்கிறதுனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட நேர பயணங்கள் செய்யும் போது இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் அதை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம் அற்புதம் தரக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்துல திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயம், தஞ்சை முத்துமாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தியான் பராசக்தியுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. குறிப்பா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய என் அன்னை பிரத்யேகனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ பூக்கள் இருக்குங்க, எத்தனையோ பூக்கள் இறைவனுக்கு அணிவிக்கலாம். ஆனாலும் அந்த வேப்ப இலை என்று சொல்லக்கூடிய அந்த வால்முனை போன்று இருக்கக்கூடிய சத்துருக்களே இல்லாமல் செய்யக்கூடிய, பயமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வேப்பிலையை மாலையாக தொடுத்து என் தாய் பிரத்யங்கருக்கு மாலையாக அனுப்பீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசிக்கு ஒரு நல்ல பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு மாதம் இந்த ஆடி மாதம்.